வணக்கம், உங்கள் நண்பன் ராகுல் காந்தி, கோவை நாடாளுமன்ற தொகுதி இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் வேட்பாளர். நம்மளுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து பேனா சின்னம், பேனாமுனை சின்னம் வந்து கொடுத்துருக்காங்க. பேனாமுனை மற்றும் 7 கதிர்கள். இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம் ஒரே ஒரு விஷயம்தான். நண்பர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த வேட்புமனு சம்பந்தமாக அந்த தேர்தல் வேட்புமனு பரிசீலனையின் போது ஆரம்பித்த பிரச்சனை இன்று வரை அப்சர்வரை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் டிஸ்கஷன் நடந்ததுங்க. ஏன்னா செய்திகளில் நம்மளுடைய செய்திகள் எதுவுமே வெளியே வராது. காரணம் என்னென்னா நம்ம உண்மையான ரியல் ஹீரோ. பட் ரியலே இல்லாமல், ரியாலிட்டி இல்லாமல் சும்மா ஒரு பேருக்காக அரசியல் பண்ணக்கூடிய பெரிய கட்சிகளுக்கு மட்டும்தான் அந்த மீடியாங்கிற மாதிரி ஒரு தாக்கம் வந்து உருவாயிருச்சு. இருப்பினும் நம்ம களத்தில் உண்மைக்காக குரல் கொடுக்குறவங்க உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பல மக்கள் பிரச்சனைகளுக்காக நம்ம குரல் கொடுத்துருக்கோம். இந்த அண்ணாமலை அவர்களோட வேட்புமனுங்கிறது வந்து 52 மிஸ்டேக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வேட்புமனு. ஸ்டாம்ப் பேப்பர் அப்படிங்கிற அந்த ஒரு கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்ப் பேப்பருங்கிறது ஒரு காரணம் மட்டுமே ஹைலைட் பண்ண மீடியா அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை 52 குறைகள் உள்ள ஒரு வேட்புமனு. அந்த வேட்புமனு சம்பந்தமாக நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். தேர்தல் ஆணையத்தையும் வலியுறுத்துகிறோம், ரிட்டர்னிங் ஆஃபீஸரையும் வலியுறுத்துகிறோம். இது சம்பந்தமாக நிறையா விஷயங்கள் நம்ம ஃபார்வர்ட் பண்ணிட்டோம். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கையை நோக்கி இப்போ போயிட்டுருக்கோம். இன்னைக்கு அப்சர்வரோட மீட் பண்ணி பேசும்போதும் கூட ஒரு கடுமையான ஒரு வாக்குவாதம் நேர்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அந்த வேட்புமனு பரிசீலனை போது வீடியோவில் வந்து எல்லாரும் பிரம்மாண்டமாக பேசின எந்த ஒரு கட்சியும் இன்று களத்தில் இல்லை. காரணம், தேர்தல் விதிகளில் புதிய விதிகளை அமல்படுத்துறதுக்குண்டான ஒரு ஆணை வந்து வாங்கியிருக்கேன். தலைமைச் செயலகத்திலிருந்தும் தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும் அது வந்து போயிருக்கு. ஸோ அந்த ஆணையை வச்சு தான் இப்போ பெரிய கட்சிகள் எல்லாத்தையும் இந்த பிரச்சனையிலேருந்து நாசூக்காக ஒதுக்கிட்டாங்க. இப்போது மீடியாவும் நம்மளை ஃபோக்கஸ் எப்போவுமே பண்ணாது, இப்போ சுத்தமாகவே பண்ணாது. மக்களுக்கான உண்மை நேரடியாக தெரியணும். நாளைக்கு அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படும். அவர் நேர்மையான வேட்பாளர் என்றால் அவரிடம் இருக்கக்கூடிய குறையை நேரடி விவாதத்தில் தெளிவுபடுத்துகிற அளவுக்கு அவர் வந்து வெல் எஜுகேட்டட்னு அவர் சொல்கிறாரு. அதை வந்து நேரடியாக களத்தில் வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தயாராக. ஒரு சாதாரண இல்லை, ஒரு அனுபவம் உள்ள வேட்பாளர் கூப்பிட்றேன். ஒரு தேசிய கட்சியிலேருந்து வந்தால் தான் நான் பேசுவேன்ட்டு இல்லை, ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு வேட்பாளருக்கு உண்டான சக மரியாதையை கொடுத்து என்னுடன் விவாதிக்க தயாரா? ஒரு சேலஞ்ச்.
அண்ணாமலை அவர்கள் பதில் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா ட்விட்லேயே அன்னைக்கே நான் போட்டுட்டேன். பட் இருப்பினும் ஒரு பதிலுக்கு வேண்டி கேட்குறேன். உங்களுடைய வேட்புமனுவில் இருக்கும் குறையை உங்களால் தெளிவாக விளக்க முடியுமா? பதில் சொல்ல தயாரா? உங்கள் நேர்மையை உறுதி செய்ய நீங்கள் தயாரா? காத்திருக்கிறேன். உங்கள் நண்பன் ராகுல் காந்தி. ஜெய்ஹிந்த்.